இன்னைக்கான டாபிக் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம், ராஜ யோகத்தை கொடுக்கும் ஜீவராசிகள், இதெல்லாம் வீட்டுக்கு வந்தா நல்லது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு நாலஞ்சு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். இதில் ஃபஸ்ட்டு ரொம்ப சிங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வந்தால் யோகம், வந்தாலே நம்ம ஜாக்பாட் பை, வந்தால் நம்ம அந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே நம்ம பிரச்சனைலாம் தீந்துரும், நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தீரும். அப்படிப்பட்ட ஜீவராசி உட்காரணுன்னா அது எங்கே வேணா உட்காரலாம். செடியில் உட்காந்துருக்கலாம், கொடியில் உட்காந்துருக்கலாம், ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட்ஸுன்றாங்க அந்த மாதிரி உட்காந்துருக்கலாம், ஒரு டவரில் உட்காந்துருக்கலாம். அதுக்கு தண்ணியோ இல்லை வீட்டில் இருக்க பழைய சாதம் கஞ்சியோ இல்லை தண்ணியோ வாழைப்பழமோ கீரையோ ஏதோ ஒன்று அதை நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா வயிறு நிறைஞ்சி போகும், மனசு நிறைஞ்சி போகும். வந்தது ஷூ ஷூ ஷூன்னு துரத்திட்டு பயந்து துரத்தாமல் அது ஒன்றும் பண்ணாது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், நீங்க ஒரு பதிவுல சொல்லியிருந்தீங்க எந்தெந்த ஜீவராசிகள்லாம் வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கான டாபிக் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம், ராஜ யோகத்தை கொடுக்கும் ஜீவராசிகள், இதெல்லாம் வீட்டுக்கு வந்தா நல்லது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
இப்போ லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தது வரக்கூடாது சொல்லியிருந்தோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா,
இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் கேட்குறது எந்த ஜீவராசியெல்லாம் இயற்கை மூலியமாக வரலாம்.
வரலாம்.
ஜீவராசி வீட்டுக்குள்ளே வர்றதுல வந்து ரெண்டு வகைகள் இருக்குமா. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஷ் கொடுத்து வாங்கிட்டு வர்றது ஒரு விதம், ஓகேங்களா? பக்கத்து வீட்டில் வளர்த்து வளர்க்குறது நம்மளுக்கு தெரியாமல் வர்றது போகிறது இது ஒரு விதம். யாருதுன்னே தெரியாமல் இயற்கை மூலிமா வந்து சடனாக வந்து நம்ம வீட்டுக்குள்ளே உட்கார்றதோ உள்ளே வந்துடுறதோ இல்லை மொட்டை மாடியில் உட்கார்றதோ இதுதான் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா தற்செயலாக நடக்கிறது, நேச்சுரலாக இருக்கும். அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு நாலஞ்சு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். இதில் ஃபஸ்ட்டு ரொம்ப சிங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வந்தால் யோகம், வந்தாலே நம்ம ஜாக்பாட் பை, வந்தால் நம்ம அந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே நம்ம பிரச்சனைலாம் தீந்துரும், நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தீரும். அப்படிப்பட்ட ஜீவராசிகள் எது அப்படின்னா ஃபஸ்ட்டு கருடன். கருடன் வந்து பார்த்திங்கன்னா சா சாதாரணமாக கீழே இறங்க மாட்டார். அவருக்கு உணவு வேணும்னா தான் இறங்குவார். இன்னும் அவங்க குழந்தைங்களுக்கு உணவு இணைக்கணும்னா மட்டும்தான், உணவுக்காக மட்டும்தான் கீழே இறங்குறது தான் யார்? கருடன்.
கருடன்.
அந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து இறங்கி வந்து மேலேருந்து வந்து, ஏன்னா ஒரு உச்சத்துக்கு போகிற ஒரு ஃபீனிக்ஸ் பறவைக்கு யூக்களுக்கு போகிறது பார்த்திங்கன்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கருடன் தான். அது நம்ம வீட்டுக்குள்ளே மொட்டை மாடியில் வந்து நின்றுதுன்னா இல்லை வந்து உக்காந்ததுன்னா உக்கா அதோட சவுண்டு ஒரு வித்தியாசமான வரும். அந்த சவுண்டு விட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வீட்டுக்காரங்களுக்கு அன்றைக்கி யோகம். அன்றைக்கி மா அன்றைக்கி இல்லை, அந்த ஒரு அந்த மாதம் அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் இருக்கும். நடக்காத விஷயம் நடக்கும். கடல் தாண்டி பயணம் பண்ணலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், கல்யாணம் ஆகலாம், குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணலாம், குழந்தை கருவு தங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம், பூமி பூஜை போடலாம், இன்னொரு இடம் வாங்கலாம், பதவியில் உயரலாம். இதெல்லாமே கருடன் கிட்ட இருக்குது. ஏன்னா நிறைய விஷயத்துக்கு ஒரு வாகனம் தான் கருடன் சொல்லுவாங்க. சுத்தமான பறவை, அதுக்கு தான் அது மேலேயே இருக்கும். ஏன்னா இயற்கையிலேயே இருக்கும், கெட்டது கீழே வராது.
அதான் கருடன் ஒன்று வரலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதோட ரொம்ப சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் இறங்குறது முருகரோட வாகனம் மயில். அது ஆண் மயிலோ பெண் மயிலோ, ஆனால் மயிலுன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம மொட்டை மாடியில் பறக்கும்போது, ஏன்னா உக்காரணுன்னா அது எங்கேனா உட்காரலாம். செடியில் உட்காந்துருக்கலாம், கொடியில் உட்காந்துருக்கலாம், ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட்ஸுன்றாங்க அந்த மாதிரி உட்காந்துருக்கலாம், ஒரு டவரில் உட்காந்துருக்கலாம், பக்கத்து இருக்கிற மொட்டை மாடியில் கூட உட்காந்துருக்கலாம். ஏன் நம்ம மொட்டை மாடியில் வந்து உட்காருதுன்னா அதோட அந்த நேரம், அந்த செகண்ட், அந்த நொடி அங்கே நிற்கணுன்றது இருக்குது அதுக்கு. புரியுதுங்களா? அதுலேயே அங்கே உட்காந்து மொட்டை மாடியில் தண்ணியும் இன்னும் குடிச்சிச்சுன்னா இன்னும் யோகம் தான் அவங்களுக்கு. ஸோ ஏன்னா இது வந்து சுத்தமான ஒரு பொருள் தான் நான் சொல்கிறது எல்லாமே. வர வண்டி பொருள். எதிர்பார்த்து எதிர்பார்க்கும் போது இது வராது, இயற்கையாக வரும். எதிர்பார்க்கறதுக்குன்னா பக்கத்து நாயோ ஆடோ மாடோ கிடையாது. எதிர்பார்க்காத நேரத்தில் இரவுலையோ இல்லை பகல்லையோ வந்துச்சுன்னா மயில்ன்றது ரொம்ப நல்லது. ரெண்டு விஷயம். மூணாவது, தற்செயலாக நம்ம வீட்டுக்குள்ளே சடனாக அப்படி மாடுங்க போயிட்டே இருக்கும்போது பசு மாடு சடனாக வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா, ஏன்னா சில பேர் வீடு கட்டியே பார்த்தீங்கன்னா மனுஷன் நுழையிறதுக்கு முன்னாடி பசு மாட்டை தான் உள்ளே நுழைப்பாங்க. காசு போட்டு கட்டின கோடி கணக்கு இருக்க சொந்தக்காரரையும் அவன் கூட உள்ளே போக மாட்டான். மாடு தான் முதல்ல உள்ளே போகணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் பாலே அது பொங்க வைப்பாங்க, யோகம் வளர்ப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. இதுதான் வந்து ஐதீகம். அந்த வகையில் நம்ம காசு கொடுத்து மாட்டுக்காரனை காசு கொடுத்து மாட்டை உள்ளே கொண்டு வர்றது ஒரு விதம். ஏன்னா அது லக்ஷ்மியோட லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க பசுன்றது. அதுவே உங்கள் வீட்டுக்குள்ளே தற்செயலாக உணவை தேடி வருதுன்னா, அது உணவு தேடி வரல, உனக்கு உணவு கொடுக்க வருதுன்னு அர்த்தம். அதுவும் நல்லதை தான் குறிக்கும். வந்துட்டால் அதுக்கு தண்ணியோ இல்லை வீட்டில் இருக்க பழைய சாதம் கஞ்சியோ இல்லை தண்ணியோ வாழைப்பழமோ கீரையோ ஏதோ ஒன்று அதை நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா வயிறு நிறைஞ்சி போகும், மனசு நிறைஞ்சி போகும். வந்தது ஷூ ஷூ ஷூன்னு துரத்திட்டு பயந்து துரத்தாமல் அது ஒன்றும் பண்ணாது. அது ஒன்றும் காளை மாடோ எல்லாம் கிடையாது பயப்படுறதுக்கு. காளை மாடு கூட ஒரு குழந்தை தான், பார்க்க தான் அது காளை மாடு, அது குணாதிசயம் தான் மாறும். அந்த மாதிரி பசு மாடு சடனாக உள்ளே வந்துச்சுன்னா கஞ்சி தண்ணியோ இல்லை தண்ணியோ இல்லை உணவோ பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று அதுக்கு கொடுத்துட்டு அதை நீங்கள் அமிச்சிங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு யோகம் வரும். லக்ஷ்மி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். மூணு விஷயம். நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிட் சிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினெட்டு இருபது ஆண்டுகளாக வந்து சிட்டுக்குருவிலாம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. செல்ஃபோன் டவர் அதிகமாக அதிகமாக வந்து சிட்டுக்குருவி ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுதான் உண்மை. அந்த சிட்டுக்குருவி உங்கள் வீட்டில் ஒரு கூடு கட்டுதோ இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே தற்செயலாக வருதோ இல்லை டெய்லியுமே அது வருதுன்னா அதுவுமே உங்களுக்கு யோகத்தை குறிக்கும். ஒரு லக்ஷ்மி கலாட்சமாக அந்த வீடு இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு நாலு இதெல்லாம் வந்து இயற்கையாக சடனாக யார் வீட்லையும் இறங்காது, யார் வீட்டுக்கும் வராது. இந்த சொன்ன கருடை, ரெண்டாவது மயில், மூணாவது பசுமாடு, நாலாவது சிட்டுக்குருவி. ஏன்னா இந்த நாலுமே வந்து லேரு. மாடு எவ்வளோ போனாலுமே டக்குன்னு வீட்டுக்குள்ளே வராது, வாசலில் தான் நிற்கும். நம்மளை அறியாமல் டக்குன்னு வீட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னா தயவு செஞ்சு மெர்சலாகாதீங்க, பயப்படாதீங்க. இது நல்ல கெட்ட சகுனமாக கேட்டால் கிடையாது, நல்ல சகுனம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே மேலே கருடம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நல்ல சகுனம் தான் குறிக்கும். பயப்பட வேண்டிய அவசியத்தை கிடையாது. இந்த அஞ்சு வந்ததுன்னா உங்கள் மனசுக்குள்ளே நீங்களே ஒரு ஃபுல்ஃபில் ஆவீங்க.
முயற்சி பண்ணி பாருங்கள். வந்ததுன்னா உங்களுக்கு யோகம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க பாய். எந்த ஜீவராசிகள்லாம் நம் இல்லம் தேடி வந்தால் நல்ல ஒரு அதிர்ஷ்டம், ராஜ யோகம் கிடைக்கும் அப்படின்னு நாலு ஜீவராசிகள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சிறப்பான தகவல். நன்றி பாய்.
நன்றிம்மா.